அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்குது ஸ்ரீ விஷ்ணு ஜோதிடம். நான் உங்கள் லட்சுமி நாராயணன். நாம இந்த வீடியோவில் பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, தலைப்பை பார்த்தோன்னே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். ஆமாங்க, கன்னி ராசிக்கு இந்த வருடம் நடக்கக்கூடிய சனி வக்ர பயிற்சியானது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்க போகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சொன்னபடியே இந்த வருடம் 2024 ஜூன் 29ஆம் தேதி சனி வக்ர பயிற்சியானது நடக்க போகுது. மிக ஒரு சிறந்த, அதாவது இந்த பழம் நழுவி பாலில் விழுந்த மாதிரி தான். ஆல்ரெடி கன்னி ராசிக்கு வந்து 9ல குரு, 6ல சனி, இந்த மாதிரி ஒரு அல்டிமேட்டான ஒரு கிரகநிலை. கிட்டத்தட்ட ஒரு 12-13 வருஷம் கழிச்சு இந்த மாதிரியான ஒரு கிரகநிலை வருது கன்னிராசியை பொறுத்த வரைக்கும். அப்படிங்கும்போது இதுல எக்ஸ்ட்ராவா சனி வக்ரமாகி அந்த 6ஆம் இடம் இன்னும் பொலிவு பெறப்போகுது. இந்த 4.5 மாதங்கள் நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போறோம். கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல புரிதல் இருக்கும். அப்படி உங்களுக்கு டைம் இல்லை அப்படின்னா ஒவ்வொரு செக்ஷனுக்கு முன்னாடி டைம் ஸ்டாம்பும் கொடுத்துருக்கேன், நீங்கள் போய் செக் பண்ணி பார்க்கலாம். ஸோ டைம் வேஸ்ட் பண்ணாமல் இன்னைக்கு வீடியோக்கு போயிடலாம். அதுக்கு முன்னால் உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். வாங்க இன்னைக்கு வீடியோக்கு போகலாம். சொன்னபடியே காலபுருஷ தத்துவத்துக்கு 6வது ராசியாக வரக்கூடிய கன்னி ராசி அன்பர்களுக்கு ஆல்ரெடி 6ஆம் இடத்துல தான் சனி பகவான் இருக்கிறாரு. அதே இடத்துலயே சனி வந்து வக்ரமாக போறாரு. இந்த சனி வக்ரங்கிறது கிட்டத்தட்ட ஒரு 4.5 மாதங்கள் இருக்க போதுங்க. ஜூன் 29ஆம் தேதி தொடங்கி கிட்டத்தட்ட நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் இந்த சனி வக்ரம் அப்படிங்கிறது இருக்க போகுது. எக்ஸலண்டான ஒரு பலன். 6ஆம் இடத்தோட நல்ல விஷயம்னா, முதல்ல வந்து ஒரு நபருக்கு கீழே, ஒரு ஆர்கனைசேஷன் கீழே வேலை செய்யக்கூடிய அனைத்து கன்னிராசிக்காரர்களுக்குமே இந்த வருடம் நல்லா இருக்க போகுது. இந்த 6 மாதங்கள் உங்களுக்கு ப்ரமோஷனுக்கு ப்ரமோஷன், ஹைக்குக்கு ஹைக்கு, என்னென்ன ஆசைப்படுறீங்களோ, ஒரு வெளிநாடுக்கு போகிறது ஆசைப்படுறீங்களா தாராளமாக போகலாம். ஒரு சின்ன எஃபோர்ட் போட்டிங்கன்னா ஈஸியாக போயிட்டு வந்துடலாம். அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. அதே மாதிரி நீண்ட நாள் ஏதாவது சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாத ஒரு ஜாப்ல இருக்குமா, டெஃபினட்டாக இந்த வருடம் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும், ஈஸியாக கிடைக்குங்க. அதுதான் மிராக்கிள் மாதிரி. ஏதோ நம்ம இன்னைக்கு ட்ரை பண்ணோம் நாளைக்கு கிடைச்சிருச்சு, நான் எதிர்பார்க்கவே இல்லை. இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் இந்த வருடம் நடக்கும் இந்த 4 மாதங்கள். இது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட். உங்களோட தொழிலில் நீங்கள் இவ்வளோ நாள் ஒரு மாதிரி மெதுவாக தான் எல்லாமே போயிட்டு இருந்திருக்கும். அந்த கேதுவோட சஞ்சாரம் வந்து ராசிக்கு வந்ததுலேருந்து அந்த அமைப்பு இந்த 4.5 மாதங்கள் தொழில் பண்றவங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். அதாவது உங்களோட அந்த அழுத்தம் குறைய ஆரம்பிக்கும், ப்ராஃபிட் அதிகரிக்க ஆரம்பிக்கும். ஸோ இதுதான் விஷயம். பொதுவாக அந்த தொழிலுக்கு வந்து 7ஆம் இடம் கிளியராக இருக்கணும். ஏன்னா தொடர்பு கொள்ளக்கூடிய ஒரு ஸ்தானம் வந்து 7ஆம் இடம். ஸோ 7ஆம் இடத்துல ராகு வந்ததுலேருந்தே கன்னிராசிக்கு தொழிலில் ஒரு சின்ன ஒரு தொய்வு, அது தொய்வுன்னு சொல்ல முடியாது, ஒரு ஸ்லோனஸ், ஒரு தாமதம் அப்படிங்கிறது இருந்துட்டு இருக்கு. அந்த தாமதத்தை இந்த 6ஆம் இடத்து சனி வக்ரம் அப்படிங்கிறது நிவர்த்தி பண்ணுங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. இப்போ எல்லாமே பாசிட்டிவ் தானா, எதுவுமே நெகட்டிவ் இல்லையா அப்படின்னா நெகட்டிவும் இருக்கு. ஹெல்த் மட்டும்தான் பார்க்கணும். இங்கே தான் அந்த 6ஆம் இடத்தோட காரகம் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். 6ஆம் இடத்துக்கு மொத்தம் 3 மிக முக்கியமான காரகங்கள் உண்டு. ஒன்று வந்து நோய், அடுத்தது கடன், அடுத்தது எதிரி. அதனால தான் அதை ருண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவாங்க. இதுல வந்து இந்த கடனோ இல்லை எதிரி பிரச்சனைகளோ பெரிய அளவுக்கு சனி கொடுக்க மாட்டாரு. ஆனால் நோய்க்கு, ரோகத்துக்கு அவர் தான் காரகம். அவர் வக்ரமாகும் போது அதை கொஞ்சம் அதிகமாகவே கொடுப்பாரு. அதனால உங்களோட ஹெல்த்தை மட்டும் இந்த வருடம் இந்த 4.5 மாதங்கள் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கோங்க. அதுவுமே ரொம்ப டேஞ்சரஸ்ன்னு சொல்ல முடியாது. ஏன்னா குருவோட பார்வை உங்க ராசிக்கு இருக்கிறதுனால நல்ல ஒரு உணவு கட்டுப்பாடு இருக்கும். லக்னத்திலே கேது இருக்கிறதுனால நிறைய பேருக்கு ஆன்மீக நாட்டம்லாம் வந்திருக்கும். <laughs> சித்தர்கள் வழி அங்கே போகிறது, இந்த மலைக்கு போவா, அந்த மலைக்கு போவா, இந்த கோயிலுக்கு போவா அப்படிங்கிற அந்த எண்ணங்கள்லாம் அதிகரிக்க ஆரம்பிச்சிருக்கும். லைஃபோட பர்பஸை தேட ஆரம்பிச்சிருப்பீங்க. நிறைய கன்னிராசிக்காரர்கள் அதையெல்லாம் இப்போ கேட்க ஆரம்பிச்சிருக்கீங்க. இந்த கேதுவோட மாற்றத்துக்கு அப்புறம் நிறையவே அந்த ஒரு மாற்றம் வந்திருக்குது. சில பேர் விரக்தியிலையும் இருக்கிறாங்க, அது அந்த அந்த திசையை பொறுத்து இருக்கு, சரிங்களா? ஆனால் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது ஆல்ரெடி நமக்கு வந்து 9ல குரு, 6ல சனி, லக்னத்தில் கேது, இந்த மாதிரி முழுக்க முழுக்க அந்த ஒரு ஆன்மீக நாட்டம், ஒரு மாதிரி பாசிட்டிவான ஒரு மைண்ட் செட் kanni rasiக்கு வந்தாச்சு. அதுக்கு ஒரு மணிமகுடம் மாதிரி தான் இந்த sani vakra peyarchiயானது. 6ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால உங்களோட பொருளாதாரம், உங்களோட அந்தஸ்து, மரியாதை, கௌரவம் எல்லாமே இந்த 4.5 மாதங்களில் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அது எப்படிங்க 4.5 மாதத்துக்குள்ளே எல்லாமே கிடச்சிரும்? அதுவும் இந்த தம்ப்நெயில்லாம் கோடீஸ்வர யோகம், ராஜயோகம் அது இதெல்லாம் போடுறீங்க, இந்த 4.5 மாதத்துலேயே எப்படி கிடைக்கும் ஒருத்தனுக்கு அப்படின்னு கேட்கலாம். கரெக்டான அது கேள்வி, கரெக்டான சந்தேகமும் கூட. இந்த கோடீஸ்வர யோகம் அப்படின்னு நம்ம போடுறோம் இல்லையா, அந்த ஒரு வார்த்தை அப்படிங்கிறது ஒவ்வொருத்தருக்கும் மாறுபடும். ஒருத்தர் வந்து இன்னைக்கு எனக்கு 100 ரூபா போதும்னு நினைச்சாரு, அவருக்கு 150 ரூபா கிடைக்குது அப்படின்னா அதுதான் அவருக்கு கோடீஸ்வர யோகம். அதே மாதிரி kanni rasi ஒரு கோடீஸ்வரர் இருக்காரு, ஒரு நாளைக்கு அவருக்கு 1 கோடி ரூபாய்க்கு வியாபாரமாகும், ஒரு நாள் 1.5 கோடி ரூபா போகுதுன்னா அதுதான் அவருக்கு யோகம். ஸோ அதனால இந்த யோகம், இந்த ராஜயோகம் இதெல்லாம் வந்து ஒவ்வொருத்தரோட சூழ்நிலை, அவங்களோட எண்ண ஓட்டம், அவங்களோட எதிர்பார்ப்புகள், அவங்களுக்கு இருக்கக்கூடிய விதி, இந்த மாதிரி நிறைய ஆஸ்பெக்ட்லாம் மாறுபடுது. ஸோ அதனால இந்த வார்த்தை வெறும் பொருளாதாரத்தை மட்டும் குறிக்கிறது இல்லை, திருப்தியை குறிக்குது. கரெக்டாக சொல்லணும்னா திருப்தியை குறிக்குது, சரிங்களா? நீங்கள் திருப்தியாக இருப்பீங்களா, திருப்தி இல்லாமல் இருப்பீங்களா, அமைதியாக இருப்பீங்களா, அமைதி இல்லாமல் இருப்பீங்களா, இதைத்தான் இந்த கோடீஸ்வர யோகம், ராஜயோகம் இந்த வார்த்தைகள்லாம் குறிக்குது. ஸோ அதனால இந்த வருடம் நடக்கக்கூடிய இந்த sani vakra peyarchiயானது உங்களுக்கு அமைதியையும் திருப்தியையும் ஒரு சந்தோஷத்தையும் கொடுக்க போகுதுங்கிறதுல எந்த சந்தேகமும் கிடையாது. 6ஆம் இடத்துக்கு சனி வர்றதுனால ஹெல்த்தை மட்டும் கொஞ்சம் நீங்க கவனமா பார்த்துக்கிறது நல்லது. ஆல்ரெடி சனி அங்கே தான் இருக்கிறாரு, வக்ரம் ஆகிறதுனால இதை நான் சொல்றேன். இந்த வீடியோவில் தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோவை உங்களோட kanni rasi ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி யாரும் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் உங்களுக்கு இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க. என்கிட்ட உங்களோட ஜாதகத்தை கொடுத்து தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கீழே என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் இதே போன்றதொரு நல்ல வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் லட்சுமி நாராயணன். நன்றி, வணக்கம்.